வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான இலவச மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நேற்று வியாழக்கிழமை சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை, சீர்காழி ஒன்றியம், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மற்றும் Mayiladuthurai மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆகியவை இணைந்து இந்த முகாமை நடத்தின. Mayiladuthurai மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படியும் முதன்மை கல்வி அலுவலரின் ஆலோசனையின் பெயரிலும் சீர்காழி டிஎஸ்எம் தொடக்கப்பள்ளியில் இம்முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் திரு ஜெய்சங்கர் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் திருமதி சித்ரா அவர்கள் முகாமிற்கு தலைமை தாங்கினார். வட்டார கல்வி அலுவலர் திருமதி தமிழ்ச்செல்வி மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி கயல்விழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் ஆசிரியர் பயிற்றுநர்கள், சிறப்பாசிரியர்கள், இயன்முறை மருத்துவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முகாமின் நிறைவாக ஆசிரியர் பயிற்றுனர் திரு சண்முகம் நன்றி கூறினார்.
பள்ளி கல்வித்துறையும் இணைந்து நடத்துகிற இந்த சிறப்பு மருத்துவ முகாமிற்கு பல வகை மாற்றுத்திறனாளிகள் வருகை தந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு அவர்களுக்கு வழித்துணையாளர் பயணப்படி, வீட்டிலிருந்து பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அலவன்ஸு, கேர்ள்ஸ் ஸ்டைஃபண்டு, இப்படி ப வீல் சேரு, ஹியரிங் எய்ட்ஸு, இப்படி பலதரப்பட்ட உதவிகளை அரசால் வழங்கப்பட்டு வருகிறோம். ஆண்டும் ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் இங்கே நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்று பயனடைந்து வருகின்றனர். பள்ளியில பயிலக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மாதம் மாதம் கல்வி உதவித்தொகை வழங்குறாங்க. என்ன குறைபாடு உள்ள குழந்தைகளை கண்டறிந்து ம மருத்துவர்களால் கண்டறிந்து அந்த உதவிகளையும் அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சிறப்பு தேவையுடைய இந்த குழந்தைகளுக்கு சிறப்பான புத்தகங்களை வழங்கி வருகிறோம். பள்ளியில படிக்கக்கூடிய அந்த சிறப்பு குழந்தைகளுக்கு புத்தகங்கள் சிறப்பான முறைகள் தயாரிக்கப்பட்டுள்ள அந்த குழந்தை புத்தகங்களை வழங்கி வருகிறோம். தேர்வும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் எடுத்து நாங்கள் தேர்வு நடத்துகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மருத்துவ முகாம் அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொள்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அடையாள அட்டை கொடுக்குறோம். அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை அவங்க பெற்றுக்கொள்ள ஏதுவாக அந்த அட்டை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு இது குறித்து எங்களுடைய சிறப்பு ஆசிரியர்கள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம். பள்ளி மூலமாக, பள்ளியில பயிலக்கூடிய அந்த குழந்தைகள் மூலமாக, அந்த பெற்றோர்கள் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த சிறப்பு மருத்துவ நடை நடைபெறுவதை நாங்கள் விழிப்புணர்வா ஏற்படுத்துறோம். அதன் அடிப்படையில பெற்றோர்கள் வந்து திரளாக கலந்து கொண்டு பயன் பயனடைந்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.